ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை dhoni பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய க்ளவ்வை சிஇஓ கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்து போயிருக்காரு. ஜென்ரலாக வந்து ஒரு பிளேயர் வந்து ரிட்டையர் ஆக போகிறார் அப்படின்னா இந்த மாதிரி க்ளவ்வை கிரவுண்ட்லேயே வந்து வச்சுட்டு போகிறது, அதேமாதிரி சிஇஓட்ட வந்து கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து ஒரு இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா அதை வந்து தெரிவிப்பாங்க. dhoniயுமே வந்து மனசு வெறுத்து போய் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு 4-5 சீசனாகவே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு அந்தளவுக்கு வந்து பெட்டராக போகலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு காலத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இல்லாமல் பிளே ஆஃபே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிலமை வந்து இருந்துச்சு. ஏன்னா 2008 ஆரம்பித்து கண்டினியூஸாக 2019 வரைக்கும் சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் வந்து போயிருக்காங்க. சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபாக மிஸ் பண்ணதே கிடையாது. முதல் முறையாக 2020 சிஎஸ்கே பிளே ஆஃப் வந்து மிஸ் பண்ணாங்க. அடுத்த சீசனே கம்பேக் கொடுத்தாங்க. 21 கப்பு அடித்தாங்க. 22 பிளே ஆஃப் வந்து மிஸ் பண்ணாங்க. 23 கப் அடித்தாங்க. அந்த மாதிரி லாஸ்ட் சீசனில் பிளே ஆஃப் வந்து மிஸ் பண்ணாங்க. இந்த சீசனில் கப் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இந்த சீசனும் பிளே ஆஃப் வந்து மிஸ் ஆயிருக்கு. அப்போ பேக் டு பேக் 2 சீசன் சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஐபிஎல் வரலாற்றில் ஒரு முறை கூட நடந்ததே கிடையாது. முதன் முறையாக வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி பஞ்சாப் அணிக்கு எதிராகவும் சிஎஸ்கே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பலாக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. பஞ்சாபுக்கும் சிஎஸ்கேவுக்கும் கடைசியாக நடந்த 8 மேட்ச்சில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 7 மேட்ச்சில் பஞ்சாப் வந்து சிஎஸ்கேவை தோற்கடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் சொந்த மண்ணில் நல்லா ஆடியுமே கூட சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தோற்றுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த சீசனில் வந்து முதல் அணியாக வந்து வெளியேறி இருக்காங்க. சிஎஸ்கே அணியினுடைய இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் என்னென்னா யங்ஸ்டர்ஸ் அதிகமான பேரை வந்து பயன்படுத்தலை. இப்போ பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் கூட வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தாலுமே அது வந்து காலம் கடந்துருச்சு. இப்போ பஞ்சாப் அணிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரியான் ஷாரியா இருக்கார், பிரப் சிம்ரன் சிங் இருக்கார், நேஹல் வதேரா இருக்கார், சஷாங்க் சிங் இருக்கார். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸ் தான். யங் பிளேயர்ஸ் தான் தொடர்ந்து சிறப்பாக ஆடுறாங்க. ஆனால் சிஎஸ்கே அந்த பழைய பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு தொடர்ந்து வயசான பிளேயருக்கு சீனியர் வீரர்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்துட்டே வந்தாங்க. பட் அந்த ஒரு விஷயம்லாம் இப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா வந்து ஒரு யங்ஸ்டருடைய டெக்னிக்கு, யங்ஸ்டர் போடுற ஒரு பவுலிங்க்கு ஒரு சீனியரால் வந்து தாக்கு பிடிச்சி ஆட முடியலை. சிஎஸ்கே இந்த முறை அவங்க ஏலத்தில் எடுத்த பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியில்லை. ஏன்னா அவங்க பெரிதும் எதிர்பார்த்த விஜய் சங்கர் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதேமாதிரி அஸ்வின் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ராகுல் திரிபாதி எடுத்தாங்க, தீபக் ஹூடா எடுத்தாங்க. இவங்க யாருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. இவங்க எல்லாருமே வந்து இந்தியன் டீமுக்கு இப்போதைக்கு கரண்ட்டாக ஆடாத பிளேயர்ஸு. ஸோ அதனால் இவங்களை வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஆக்ஷனில் சிஎஸ்கே வந்து பெரிய ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. அதை எப்படியாச்சும் வந்து அடுத்த சீசனில் வந்து சரி பண்ணுவாங்க. இப்போ இருக்க பிளேயர்ஸை வந்து வெளில அனுப்பிட்டு வேறு நல்ல பிளேயரை உள்ளே வந்து கொண்டு வருவாங்க. இப்போ களை எடுத்துகிட்டு நல்ல டீமை அடுத்த சீசனுக்காக வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பிளானில் சிஎஸ்கே இருக்காங்க. அதனால தான் யங்ஸ்டர்ஸ்க்கு அதிகமான பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. மேபி அடுத்த சீசனில் சிஎஸ்கே வந்து நல்லா ஆடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சூழலில் தான் dhoni வந்து ரொம்ப கலங்கி போயிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தோல்வியை வந்து சிஎஸ்கே இதற்கு முன்னாடி வந்து பார்த்தது கிடையாது. நிறையா முன்னாள் வீரர்களுமே dhoniயை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, போதும் dhoni, நீங்கள் வந்து ஒரு கோச்சாக இருங்க, இல்லை ஒரு மென்டராக வந்துருங்க. ஸோ தொடர்ந்து இன்னமும் நீங்கள் வந்து பேட்டிங் ஆடி நல்லா ஆடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மாற்றிக்கோங்க. இந்த சீசனே இப்படி போகுதுன்னா அடுத்த சீசன் இதை விட மோசமாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் CSKவுக்கு வந்து கொடுங்க, ஆனால் வந்து களத்துக்கு வெளில இருந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ dhoniக்கும் இது வந்து தெரிஞ்சிருக்கு. அதை உணர்ந்து தான் dhoni பார்த்தீங்கன்னா க்ளவ்வை கலட்டி CEO கையில் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இது என்ன ஒரு சைன் அப்படின்னா அடுத்த சீசனில் கண்டிப்பாக dhoni வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நன்றி.